இன்று பாராளுமன்றம் என்பது கேள்விகள் கேட்கக்கூடாத பாராட்டு பத்திரங்களை மட்டுமே படிக்கக்கூடிய ஒரு இடமாக மாறிக்கொண்டிருக்கிறது. பாராளுமன்றம் என்பது, நாடாளுமன்றம் என்பது அங்கே மக்களுடைய பிரச்சனைகளை, மக்களுக்கு இருக்கக்கூடிய அச்சங்களை, அவர்கள் முன்வைக்கக்கூடிய கேள்விகளை கேட்கக்கூடிய ஒரு இடமாக இருக்க வேண்டும். கேள்வி நேரம் கூட அப்படிப்பட்ட ஒரு சூழலை உருவாக்க முடியாத ஒரு நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு அமைச்சரிடம் நீங்கள் மதுரையிலே இருக்கக்கூடிய எய்ம்ஸ் உடைய நிலை என்ன என்று கேட்டால் அவர் பதிலுக்கு நம்மை அச்சுறுத்துகிறார். சுருக்கு கயிறு உங்கள் கழுத்தை நெரிக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய அமைச்சர் பதில் சொல்கிறார் என்றால் இந்த நாட்டின் ஜனநாயகத்தின் நிலை என்னவாக இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிரதமர் அவர்களை தொடர்ந்து ஒவ்வொரு அரசியல் இயக்கமும் கட்சியும் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளும் கேள்விகளை அவர் முன்னால் வைக்கும் பொழுது அவர் நமக்கு தரக்கூடிய ஒரே பதில் எதிர்கட்சிகளை சாடுவது. எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. நீ கேள்வி கேட்டதே தவறு என்று கேள்வி கேட்டவர்களை எல்லாம் குறைத்து பேசுவது, நையாண்டி செய்வது என்று அவர்களை மிரட்டுவது, அச்சுறுத்துவது என்பதுதான் இன்று வழக்கமாக மக்களவையிலே, நாடாளுமன்றத்திலே, மாநிலங்களவையிலே வழக்கமாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அத்தனையும் அடியோடு வேறறுக்கக்கூடிய பேச்சுக்களை கேட்கக்கூடிய அரங்கமாக இன்று நாடாளுமன்றம் மாறிக்கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றம் மட்டுமில்லை, ஊடகங்கள்ல கேட்கக்கூடாது, பேசக்கூடாது. அதே நேரத்துல எழுத்தாளர்களுக்கு எழுதக்கூடிய உரிமைகள் கிடையாது. திரைப்படங்கள் இன்னைக்கு ஒவ்வொரு திரைப்படமும் ஒரு சென்சார் போர்டு இருந்தாலும் அதை தாண்டி இவர்களுக்கான ஒரு சென்சர்ஷிப் இருக்கு. அதை தாண்டி அவங்க வந்தாதான் அந்த படங்கள் திரையை விட அனுமதிக்கப்படும் என்று எத்தனையோ தடைகளை இந்த ஜனநாயக நாட்டிலே ஒவ்வொரு நாளும் உணவு, உடை, நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய வாழ்க்கை முறை என்று எல்லாமே கேள்விக்குள்ளாக்கப்பட கூடிய ஒரு நிலையிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இன்று இந்தியா என்பது ஒருவர், அந்த ஒருவர் யார் என்றால் நம்முடைய பிரதமர். இந்தியாவின் ஒட்டுமொத்த பிம்பம் என்பது அவராகத்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலையை அவர்கள் உருவாக்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ஒருவர் யார் என்ற கேள்வி அவருக்கு பின்னால் இருக்கக்கூடியவர்கள், அவரை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், அவருடைய ஆசி பெற்றவர்கள் யார் என்ற அந்த கேள்வியை இன்று நாடு கேட்டுக்கொண்டிருக்கிறது. ஆனால் பதில் மௌனம். இப்படிப்பட்ட எல்லா அரசியல் மட்டும் இல்லை, அரசியல் என்பது ஒரு வழியிலே போகக்கூடிய பாதையாக, மதம் என்பது அதே வழியிலே போகக்கூடிய ஒன்றாக, பதவிகள், ஆளுமை, ஏன் இப்பொழுது தொழில் என்பது கூட, பொருளாதாரம் என்பது கூட அவர்கள் கையிலே மறுபடியும் பறித்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒன்றாக மாறிவிட வேண்டும் என்ற அந்த நிலையை நோக்கி நம்மை தள்ளி கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய ஒன்றாக எழுத்தும் கலையும் தான் இந்த கேள்விகளின் விதைகளாக இருக்க முடியும். அதை இன்று நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு இந்த நிகழ்வுகளை, இந்த கேள்விகளை நாம் ஒவ்வொரு ஊராக சென்று மக்களிடம் கேட்க வைக்க வேண்டும். அது ஒன்றுதான் மாற்றத்தை உருவாக்கும்.